கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். தொடர்ந்தும் கர்த்தருடைய வார்த்தை நாம் சேர்ந்து தியானிப்போம். பாருங்க, கடந்த முறை நாங்கள் பார்த்த நாம் துரத்த வேண்டிய காரியத்தை நாம் துரத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு தேவன் வந்து நம்முடைய வாழ்க்கையில துரத்த வேண்டிய துரத்தி விட்டார். அதான் நாங்கள் பார்த்தோம். அதில் நாம் வார்த்தை கை கொள்ளும் போது தேவன் துரத்த வேண்டியதை துரத்தி விட்டார். ஆனால் நாம் துரத்த வேண்டியது இருக்குது. அது வந்து ஆண்டு விட்டு வைத்திருக்கிறார். நான் தான் துரத்த வேண்டும் அந்த காரியத்தை. ஆவின் பட்டயத்தையோடு அந்த உதவியோடு நாம் துரத்த வேண்டும். அப்போ அதான் நாங்கள் பார்த்து நாங்கள் அப்போ எவைகளை நாம் துரத்த வேண்டும் என்று அதை உங்களை காட்ட விரும்புகிறேன். 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 3-5 உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். பாருங்க, அந்நிய தேவர்களின் பலிபீடங்களையும் மேடைகளையும் அகற்றி சிலைகளை உடைத்து விக்கிர தோப்புகளை வெட்டி தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தேடவும் நியாயப்பிரமாணத்தின்படியும் கற்பனையின்படியும் செய்யவும் யூதாவுக்கு கற்பித்து யூதாவுடைய எல்லா பட்டணங்களிலுமிருந்து மேடைகளையும் விக்கிரங்களையும் அகற்றினான். அவனுக்கு முன்பாக ராஜ்யம் அமெரிக்கா இருந்தது. பாருங்க, இது ஆசா ராஜாவை பற்றி இங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, அந்த ஆசா ராஜா பார்த்தீங்கன்னா அவர் என்ன செய்தாரண்டா, ஆசா தன் தேவனாய் கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானது செய்தார். என்ன செய்தான் என்றால், முதலாவது வந்து அவர் துரத்த வேண்டிய துரத்தினார். அதான் இன்றைக்கு நாம் அதான் செய்ய வேண்டும். கர்த்தருக்கு நாம் பிரியமாய் நடக்க வேண்டும் என்றால், கர்த்தருக்கு முன்பாக நாங்கள் நன்மையும் செம்மையாக செய்ய வேண்டும் என்றால், என்னுடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தடையாக இருக்கிற எல்லாவற்றையும் நான் வந்து இனம் கண்டு அவைகளை நான் துரத்த வேண்டும். இன்றைக்கு பல பேருக்கு பலவிதமான கட்டோடு இருக்கிறார்கள். இன்றைக்கு பார்த்தா சொன்ன சின்ன சின்ன காரியத்தை நாம் சீரியஸாக எடுப்பதில்லை. பொய் சொல்வது நாம் சீரியஸாக எடுப்பதில்லை. டக்குன்னு எரிச்சல் வருகிறதா சீரியஸாக நான் எடுப்பதில்லை. அது மற்றவர்களும் அப்படி தான் இருக்கிறான்னு சொல்லி நாம் சாதாரணமாக எடுக்கிறோம். இல்லை, அவைகளாம் விட்டு விட்டோம்டா அவைகளினாலே எனக்கு பாதிப்பு உண்டாகும். அதான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ அதை துரத்து மகனே மகளே, அதை விட்டு விடாதே, உனக்கு அது பாதிப்பு உண்டாக்கும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு எச்சரிக்கிறார். ஆகவே தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையில எரிச்சல், பொறாமை, வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரிவினைகள் ஏதாவது காரியம் இருந்தால் இன்றைக்கு ஆவியான் உங்களோடு பேசி கொண்டு இருக்கும் போது உடனே நீங்கள் மனம் திரும்புங்க. ஆண்டவரே, இந்த காரியம் எனக்குள் காணப்படுகிறது, அவைகள் என்னால் துரத்த முடியாமல் இருக்கிறேன். ஆகவே இந்த வேளையிலும் ஆவின் பட்டயத்தை எடுத்த ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கைக்கு விரோதமாக கிரியை செய்கிற ஆண்டவரே இந்த மாம்சத்தை தூண்டி விடுகிற சத்துருவின் கிரியைகளை எல்லாம் நான் மேற்கொள்கிறேன் என்று சொல்லி நாம் ஆவின் பட்டயத்தோடு செபிக்கும் போது என்ன நடக்கும் என்றால் கர்த்தர் எனக்கு ஒரு ஜெயத்தை தருவார். அதான் பார்க்கிறோம். அப்போ ஆசாராஜ் என்ன செய்தார்? செயல்பட்டார். என்னுடைய பலவீனம் பலவீனம்னு சொல்லி சில பேர் அப்படி இருக்கிறான். ஒரு கொஞ்சம் கூட்டம் வந்து எல்லாரும் பெர்ஃபெக்ட் இல்லை, எல்லாரும் பாவம் செய்கிறவர்கள் தான் சொல்லி அப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். சரி, உண்மைதான், யாரும் பெர்ஃபெக்ட் இல்லை தான், எல்லாரும் பாவம் செய்கிற. ஆனால் நாம் அதுக்கு என்ன செய்கிறோம்? போராட வேண்டும் நாம். அதான் எபிரேயில சொல்லப்பட்டிருக்கு, இரத்தம் சிந்தப்படத்தக்க விதமாக நாம் போராட வேண்டும் சொல்லி. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் அது.
அப்போ அதை நாம் செய்ய வேண்டும் அந்த காரியத்தை. அப்போ ஆசா ராஜா என்ன செய்தாருண்டா பார்த்தீங்கன்னா, அந்த ராஜ்யத்துக்கு வந்த உடனே அந்நிய தேவர்களின் பலிபீடங்களையும் மேடைகளையும் அகற்றி, அந்நிய தேவர்கள் என்றால் உலக காரியங்கள். இன்றைக்கு உலக காரியங்கள் பார்த்தீங்கன்னா பண ஆசை ஒரு பக்கம் இருக்கலாம். பாருங்க, அந்த படிப்பு வெறி, இன்றைக்கு பிள்ளைகளை படிக்க வேணும்னு சொல்லி அதுக்கே முக்கியத்துவம் கொடுத்து பிள்ளைகள் பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா அந்த படிப்பு வெறியில் இருக்கிறார்கள். பிள்ளைகளை ஊக்குவித்து அப்படி எல்லாம். ஆனால் ஆண்டோட காரியத்தை குறித்து கரிசனை இல்லாமல் இருப்பார்கள். அவன் பைபிள் வாசித்தா என்ன, வாசிக்காவிட்டா என்ன, அவன் பைபிள் வாசிக்கிறானா, அதை என்ன, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் படிக்காட்ட ஆபத்து, சாப்பாடு இல்லாமல் பிள்ளைகள் இருப்பார்கள். ஆனால் பைபிள் படிக்கிறான் இல்லையா, ஜெபிக்கிறான் இல்லையா, அதை பற்றி ஒரு சிந்தனையும் இல்லை. பாருங்க, அப்போ நாம் வந்து அந்நிய தேவர்களை, அதை உலக காரியத்தை, என்னை கெடுக்கிற, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கெடுக்கிற காரியத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? அகற்ற வேண்டும். அது சிலைகளை உடைத்து, ஆனால் உடைக்க வேண்டிய காரியத்தை நாம் உடைக்க வேண்டும். இன்றைக்கு சில நேரம் சில உறவுகள் நமக்கு வந்து தடையாக இருக்கும். சில உலக நண்பர்கள் நமக்கு தடையாக இருப்பார்கள். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தரை கிட்டி சேருவதற்கு அந்த உறவு நமக்கு தடையாக இருக்கும். அப்போ அந்த உறவை நாம் உடைக்க வேண்டும். அந்த காரியத்தை விற்கிற தோப்புகளை வெட்டி, அப்போ நாம் வெட்ட வேண்டிய காரியம், சில காரியத்தை நாம் வெட்ட வேண்டும். அது எது எது எனக்கு தடையாக இருக்கிறதோ அது உங்களுக்கு தான் தெரியும். உங்களோட வாழ்க்கையில் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் வளர முடியாதபடிக்கு, கர்த்தரை கிட்டி சேர முடியாதபடிக்கு, பைபிள் வாசிக்க உங்களால் முடியலையா, ஜெபிக்க உங்களை முடியலையா, அதுக்கு எது உங்களை தடை பண்ணுகிறது? சில பேருக்கு ஹெண்டியாக இருக்கும். எண்டியை கையில் எடுத்தாங்களேண்டா பார்த்தீங்கன்னா அப்படியே டைம் போகிறது தெரியாமலே எண்டியில் இருப்பார்கள். அப்போ அதை வந்து என்ன செய்ய வேணும்? அகற்றி விட வேண்டும். அதை கொஞ்சம் தள்ளி வைங்க அந்த காரியத்தை. பைபிள் வாசிக்கிறதுக்கு எண்டி தடையாக இருக்கிறதா? பைபிள் வாசிக்கிறதுக்கு, தேவனுடைய சமூகத்தை ஜெபிக்கிறதுக்கு அந்த ஹெண்டி தடையாக இருக்கிறதா? அதை அப்படி சைட்டில் வச்சு விடுங்கள். அதான் தள்ளி வைங்க அதை. அப்போ கஷ்டமாண்டா உடைத்து விடுங்க அதை. பாருங்க, அப்போ அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாம தான் செய்ய வேண்டும் அந்த காரியத்தை. கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார் என்று நாம் செய்ய வேண்டி செய்யும் போது, நாம் முதலடி எடுத்து வைக்கும் போது மிச்சது கர்த்தர் நமக்கு பலன் தருவார். அதான் சங்கீதம் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் தம்ம ஜனத்துக்கு பலன் கொடுப்பாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கர்த்தர் தருவார் பலத்தை, நாம செய்ய வேண்டும். அது என்னுடைய பலவீனம், எல்லாரும் பாவம் செய்கிறார்கள் தான், எல்லாரும் பெர்ஃபெக்ட் இல்லைன்னு சொல்லி அப்படி இருக்கக்கூடாது. நாம் முயற்சி பண்ணோம், நாம் எடுக்க வேணும், நாம் அதை துரத்தி விட வேண்டும். பாருங்க, தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தேடவும். அப்போ கர்த்தரை தேடுறதுக்கு என்ன தடையாக இருக்கிறதோ அதான் முன்னுக்கு அந்த ஆசா காரியம் செய்கிறார். எல்லாத்தையும் உடைச்சி தரமட்டம் மாட்டி எல்லாம் தள்ளி விட்டார். நியாயப்பிரமாணத்தின்படியும் கற்பின்படியும் செய்யவும் யூதாவுக்கு கற்பித்து. பாருங்க, அப்போ ஒன்று வந்து கர்த்தருடைய வார்த்தையை கை, அதுதான் மூல காரணம். கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ள. அப்போ கர்த்தருடைய வார்த்தையை கை கொண்டோம் என்றால் முதல் என்னுடைய வாழ்க்கை மாறும். அப்போ என்னுடைய சாட்சி வாழ்க்கையை பார்த்து என்னுடைய மனைவி மனம் திரும்புவா, என்னோட மனைவி மாறுவா. அப்போ கணவன் மனைவியும் வந்து அவங்களுடைய வாழ்க்கை மாறும்போது பிள்ளைகள் பார்ப்பார்கள், சாட்சியான வாழ்க்கையை பார்த்து அவர்கள் மாறுவார்கள். அப்போ குடும்பம் மாறும்போது பார்த்தீங்கன்னா சபை மாறும்.
அப்போ சபை மாறும்போது பார்த்தீங்கன்னா அந்த பட்டணம் மாறும். அந்த பட்டணம் மாறும்போது தேசம் மாறும். பாருங்க எவ்வளோ படிப்படியாக வருகிறதுன்னு சொல்லி. அதான் அப்போஸ்தலர் காலத்தில் நடந்தது. 120 பேர் வந்து ஆண்டவர் நிரப்பினார். அதுக்கப்புறம் அவர் எல்லாரும் போய் பார்த்தீங்கன்னா பல தேசங்கள் சிதறுண்டு போய் பல சபைகளை உருவாக்கினார்கள். பாருங்க, பெரிய எழுப்புதல் நடந்தது. அது காரணம் என்ன? ஒவ்வொரு மனுஷனும் வந்து ஆராய்ஞ்சு பார்க்கிறான், மனம் திரும்புகிறான். அப்போ அது வந்து நான் முதல்ல ஆரம்பிக்க வேண்டும். குடும்பத்தில் நான் குடும்ப தலைவனாக இருந்தால் நான் அதை ஆரம்பிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை நான் கை கொள்ள வேண்டும். அது பிறகு அது குடும்பத்துக்கு நான் போதிக்க வேண்டும். இன்றைக்கு அதை நாம் செய்கிறோமா? செய்வதில்லை. இன்றைக்கு உலக காரியத்தை சொல்லிக் கொடுக்குறோம், பிள்ளைகளுக்கும் எல்லாத்தையும் நான் கற்றுக் கொடுக்குறோம். ஆனால் தேவனுடைய காரியம் சொல்லிக் கொடுக்குறோமா? சொல்லிக் கொடுப்பதில்லை. அதுதான் ஒரு கவலைக்குரிய விஷயம். பாருங்கள், அடுத்தது வந்து யூதாவுடைய எல்லா பட்டணங்களையும் இருந்து மேடைகளையும் விக்கிரங்களையும் அகற்றினான். அவனுக்கு முன்பாக ராஜ்யம் அமெரிக்கா இருந்தது. பாருங்க, முதல் தன்னுடைய வீட்டில் எல்லாவற்றையும் அவர் செய்கிறார். தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லாத்தையும் செய்துட்டு இப்போ மற்றவருடைய வாழ்க்கையிலே அவர் கிரியை செய்கிறார். அப்போ அங்கே திரத்த வேண்டிய காரியமாக தான் எல்லாம் போதித்து அவங்களுக்கு ஆலோசனை கொடுத்து புத்தி சொல்லி அவங்க எல்லாம் திரத்த வேண்டியதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி, அப்போ பார்த்தீங்கன்னா அந்த யூதா தேசம் முழுவதும் வந்து கர்த்தரை தேடுவதற்கு ஆசாராஜா செயல்படுகிறார். பாருங்க எப்படி படிப்படியாக ஒரு வளர்ச்சி வருகிறதுன்னு சொல்லி. இப்போ இதுதான் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். அப்போ இதை நாம் துரத்த வேண்டும். அதான் ஆண்டவர் விட்டு வைத்திருக்கிற அந்த காரியத்தை நானும் நீங்கள் வந்து துரத்த வேண்டும். துரத்தினால்தான் முதல் என் குடும்பத்தை விட்டு, முதல் என்னை விட்டு, நான் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எனக்கு எது தடையாக இருக்கிறதோ அது உங்களுக்கு தான் தெரியும். அப்போ அதை நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் உபவாசத்தோடும் அழுகையோடும் நீங்கள் தாழ்த்தி கர்த்தர் சமூகத்தில் தாழ்மையாய் கர்த்தர் சமூகத்தை போராடி நீங்கள் ஆவியின் பட்டத்தை ஜெபிக்கும் போது நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற காரியம் எல்லாம் ஒன்று ஒன்றா நீங்கள் துரத்தி கொண்டு வருவீங்க. ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை அதை உங்களை செய்யும், துரத்த வைக்கும். அப்போ அதை நீங்கள் செய்யும் போது அது பிறகு உங்களோட குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. இப்போ ஒரு குடும்பத்தில் மாற்றங்கள் வரும்போது சபையில் அந்த மாற்றம் வந்து கடந்து போகும். அதான் நான் உங்களுக்கு சொன்னேன் அதில். அப்போ இந்த காரியத்தை தான் நாம் கவனிக்க வேண்டும். இன்னொரு காரியம் பாருங்கள், 17ஆம் அதிகாரம் 2 நாளாகமம் 17:6 வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய வழிகளில் அவன் இருதயம் உற்சாகம் கொண்டது, அவன் மேடைகளையும் விக்கிர தோப்புகளையும் யூதாவை விட்டு அகற்றினான். பாருங்க, அதுக்கு பிறகு என்ன நடக்கும்னு சொன்ன பாருங்க, கர்த்தருடைய வழியில் அவன் இருதயம் உற்சாகம் கொண்டது. இன்றைக்கு வந்து கட்டாயத்து நிமித்தமாக நீங்கள் ஜெபிக்க மாட்டீங்க, கட்டாயத்து நிமித்தமாக நீங்கள் பைபிள் வாசிக்க மாட்டீங்க, கட்டாயத்து நிமித்தமாக நீங்கள் கர்த்தரை தேட மாட்டீங்க. எல்லாம் வாஞ்சையோடு நீங்கள் செய்வீங்க. யாரும் உங்களை சொல்ல தேவையில்லை. நீங்கள் அந்த வாஞ்சை, கர்த்தருடைய வார்த்தை வாசிக்க வேண்டும் என்று வாஞ்சையோடு நீங்கள் ஆண்டோட வார்த்தையை வாசிப்பீங்க. கர்த்தருடைய சமூகத்தை வாஞ்சையோடு போய் கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் களி கூறுவீங்க. அதெல்லாம் உற்சாகத்தோடு நீங்கள் செய்வீங்க. கர்த்தருடைய வழிகளில் அவன் இருதயம் உற்சாகம் கொண்டது. இன்றைக்கு நாம் உற்சாகமாக இருக்கிறோமா கர்த்தருடைய வழிகளிலே? இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு எதில் நாம் உற்சாகமாக இருக்கிறோம்னா உலக காரியத்தில் உற்சாகமாக இருக்கிறோம். பிள்ளைகளை படிப்பிக்க காரியத்தில் உற்சாகமாக இருக்கிறோம், பணம் சேர்ப்பதில் உற்சாகமாக இருக்கிறோம், பணம் வீடு வாங்குவதில் நாம் உற்சாகமாக இருக்கிறோம், பொருட்கள் வாங்குவதில் உற்சாகமாக இருக்கிறோம், பணம் சேர்ப்பதில் உற்சாகமாக இருக்கிறோம், பேங்கில் சேர்த்து வைப்பதில் வட்டியோடு பணத்தை சேமிப்பதில் உற்சாகமாக இருக்கிறோம். இது எல்லாத்தையும் உற்சாகமாக இருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வழிகளில் நாம் வந்து நம்முடைய இருதயம் உற்சாகம் கொள்வதில்லை பாருங்க. ஆனால் அவர் பாருங்க உற்சாகம் கொண்டது, அவனுடைய மேடைகளையும் விக்கிர தோப்புகளையும் யூதாவை விட்டு அகற்றினான். பாருங்க, முதல் தன்னுடைய வீட்டை ஆரம்பித்தார், தன்னுடைய வீட்டிலே மாற்றத்தை கொண்டு வந்தார். இப்போ யூதா முழுவதே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். ஏன், அதுக்கு என்ன காரணம் என்றால் கர்த்தருடைய வழிகளில் அவனுடைய இருதயம் உற்சாகம் கொண்டது. அதான் இன்றைக்கு எப்போ ஒரு மனுஷன் வந்து, எப்போ ஒரு குடும்பம் வந்து கர்த்தருடைய வழியிலே உற்சாகமாக இருக்கிறானோ அந்த குடும்பத்தில் ஒரு மாற்றம் உண்டாகும். அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா சபையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்கள். அந்த இடத்திலே பாருங்க, அப்புறம் தேசத்தில் ஒரு மாற்றம் வரும். அப்போ அதுக்கு காரணம் வாந்தியா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனுஷனும் தான் அது காரணம். ஒரு குடும்பத்தில் இருக்கிற குடும்ப தலைவனும் தலைவியும் காரணம். அப்போ தான் அவங்க நல்லா இருந்தால் தான் பிள்ளைகள் நல்லா ஆவிக்குரிய வாழ்க்கை இருப்பார்கள். இன்றைக்கு பிள்ளைகள் பின்மார்க்கமாய் போகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா பெற்றோர் தான். பெற்றோரோட சாட்சி இல்லாத வாழ்க்கையால் தான் கிறிஸ்துவை மறுதளிக்கிறார்கள் பிள்ளைகள். வாலிப வயது வந்த பிறகு பெற்றோரின் சாட்சியை பார்த்துட்டு அவங்களோட நடக்கையை பார்த்துட்டு இயேசெல்லாம் பொய்ன்னு சொல்லி போட்டு அவங்க உலகத்துக்கு போகிறார்கள். பாருங்க, நடக்க காரியங்களை பார்க்கும்போது பாருங்கள், எவ்வளோ குடும்பங்களே நாங்கள் எவ்வளோ காரியத்தை நாம் கேட்டிருக்கிறேன் நான். பெற்றோருடைய சாட்சி இல்லாத காரணத்தினாலே பிள்ளைகள் பின்மார்க்கமாக போயிருக்கிறார்கள், இயேசுவை மறுதளிச்சிருக்கிறார். எவ்வளோ ஒரு துக்கமான ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. சின்ன வயசுலேருந்து சபைக்கு வந்து சண்டே ஸ்கூலுக்கு போய் மனன வசனம் சொல்லி சின்ன வயசுலேருந்து வளர்க்கப்பட்டு வளர்ந்து வந்து பெற்றோருடைய சாட்சி இல்லாத வாழ்க்கையை பார்த்து, பொய்களை பார்த்து, அவங்களோட உண்மை இல்லாத வாழ்க்கையை பார்த்து இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகள் பார்த்தீங்க விட்டு போயிட்டாங்க, இயேசுவை விட்டு போய்விட்டாங்க. அது காரணம் யாரு? உலகம் அல்ல, பெற்றோர் சாட்சி இல்லாத வாழ்க்கை. பாருங்க, அதுதான் இன்றைக்கு அதிகமான குடும்பத்தை நாம் பார்க்கிறோம். அப்போ இது நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ மிச்ச காரியத்தை நாம் தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.